ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Government of Puducherry cooperative department job தான் பார்க்க போகிறோம். இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். Date and time for submission of online application 5/1/2024லேருந்து 10 ஏஎம்லேருந்து start ஆகிருக்கு. இதுக்கு வந்து 4/2/2024 5:45 PM வரைக்கும் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து Junior Inspector of Cooperative Societies இதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து இதற்கான வேகன்சி. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸை கீழே இருக்கிறதுல நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனில் தெரிஞ்சுக்கலாம். கீழே இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Junior Inspector of Cooperative Societies Cooperate Department Puducherry, இதற்கான வேலைவாய்ப்பில் டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 38 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது இன ஒதுக்கீடு ரீதியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஆனால் டோட்டலாக 38 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா BCom, BA, BBA, BCA, BBM, BCS, CA இதில் முடித்தவங்க யார், இதில் முடித்தவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா any degree with BCom, diploma in cooperation சொல்லியிருக்காங்க. டிசிஎம், அதே மாதிரி பிஜிடிசிஎம் இது மாதிரி முடித்தவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எம்பிசி, ஓபிசி, பிசிஎம் இந்த மாதிரி கேட்டகரி சேர்ந்தவங்களுக்கு தான் 3 இயர்ஸ், எஸ்சி கேட்டகரி சேர்ந்தவங்களுக்கு 5 இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு 10 இயர்ஸ், விடோ, டிவோர்ஸ் விமன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்களுக்கு வந்து 35 வயசு. அதுலேயே வந்து எஸ்சி கேட்டகரி சேர்ந்தவங்களுக்கு 40 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் how to அப்ளைங்கிற இடத்துல நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான லிங்க்னு பார்த்தீங்கன்னா https/recruitment.by.government.inங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ரிலாக்ஸேஷன் உள்ளவங்க அதற்கு தகுதியான சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணணும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Friends, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.